أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று உலகம் முழுவதும் ஹஜ்ஜுடைய சமயத்தில் இந்த வருஷம் கடுமையான வெப்பத்தின் காரணமாக 100க்கும் மேற்பட்ட ஹாஜிகள் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள் என்பது பற்றி பேசப்படுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் மரணத்தை வைத்திருக்கிறான். அந்த மரணம் ஹாஜியாக இருக்கின்ற நிலையில், ஹஜ்ஜிக்கு சென்ற நிலையில் ஏற்படுவதும் ஒரு வகையில் பாக்கியமானது. யாரெல்லாம் இந்த வருடம் ஹஜ்ஜிக்கு சென்ற நிலையில் மரணத்தை தழுவி இருக்கிறார்களோ, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து அவர்கள் சென்ற நோக்கத்தை, ஹஜ்ஜி செய்த பாக்கியத்தை, மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜுடைய நசீபை அவர்களுக்கு அளித்து இம்மையிலும் மறுமையிலும் அவர்களை, இன்னும் நம்மவர்களை, உலக முஃமின்களை, முஸ்லிம்களை அனைவர்களையும் அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். ஆக இந்த வருடம் ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் பலர்கள் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள்.
அது பற்றி அதிகமாக பேசப்படுவதை நாம் பார்க்கிறோம். அந்த மரணம் என்பது கண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடிய மரணம், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த ஒரு மதிப்பை பெற்றுத்தரக்கூடிய மரணம். இன்னும் சிலருடைய மரணங்களை பற்றியும் இந்த உலகம் பேசுகிறது. மதுவினால் ஏற்பட்ட மரணம், மது அருந்தியதால் உயிரிழப்பு என்கிற செய்தி நம்மை அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது. காரணம், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்த எத்தனையோ மனிதர்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். இது போன்ற மரணத்தை நாம் நினைத்து பார்க்கிறோம். இது அவர்களுக்கு இழிவையும் கேவலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மரணமாக இருக்கிறது. ஹஜ்ஜிக்கு சென்றவர்களுடைய மரணம் உயர்ந்த அந்தஸ்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், கள்ளச்சாராயம் குடித்து மரணத்தை தழுவியவர்களுடைய இந்த மரணம் இருக்கிறது, ஒரு மனிதன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு முன் உதாரணமாக ஆகியிருக்கிறது. அன்பானவர்களே, இது மது தொடர்பாக மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது, அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கலிமா சொன்னவர்களும் கலிமா சொன்ன நாவுகளும் கூட இன்று மதுவை சுவைக்க ஆரம்பித்து விட்டது. அதில் பெரியவர்களும் சிறியவர்களும் யாரும் தப்பவில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. மதுவினுடைய தீமை இருக்கிறதே, இதுதான் எல்லா குற்றங்களுக்கும் பிறப்பிடமாக மது என்பது இருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ வகையான குற்றங்கள் இருக்கிறது. அந்த குற்றங்களுக்கு பெரும்பாலும் மூலதனமாக இருப்பது மது அருந்துதல், போதை என்பது அடிப்படையாக அஸ்திவாரமாக இருக்கிறது. எத்தனை எத்தனை மனிதர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு மது காரணமாக இருந்திருக்கிறது. அந்த மது என்ன செய்யும்? புத்தியை அப்படியே தடுமாற செய்துவிடும், நம்முடைய சுய நினைவை இழக்க செய்துவிடும், சிந்திக்கும் திறனை அதை அப்படியே குறைத்துவிடும். அந்த நேரத்தில் அவனுக்கு எது தோன்றுகிறதோ அதை சர்வசாதாரணமாக அவன் செய்து விடுவான். எத்தனையோ மனிதர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, பிறரை கொலை செய்வதற்கும் போதையிலே துணிந்து விடக்கூடிய மனிதர்கள் ஏராளம் உண்டு.
அடுத்தவனை கொலை செய்யணுமா, முதல்ல அவன் செய்யக்கூடிய காரியம் போதையை உருவாக்கி கொள்வது. அதுதான் அவனுக்கு அச்சத்தை போக்கும், தன்னை மீறி ஒரு தைரியத்தை ஏற்படுத்தும். யாருக்கும் பயப்படாமல் அந்த நேரத்தில் எடுத்த காரியம் தவறென்று தெரிந்தும் கூட அதை செய்திட தூண்டக்கூடிய ஆற்றல் போதைக்கு இருக்கிறது. அதனால அவன் என்ன செய்யறான்? மதுவை முதல்ல கையில் எடுக்கிறான். பிறரை கொலை செய்கிறான், பிற இடங்களில் கொள்ளை அடிக்கிறான். எத்தனையோ மனிதர்கள் சொந்த வீட்டில் கூட திருடிச் சென்று மது அருந்தக்கூடிய பிள்ளைகள் இன்று வளர்ந்து வருகிறார்கள். பிறருடைய சொத்துக்களை சூறையாடுவதற்கும், எத்தனையோ மனிதர்கள் சண்டையிட்டுக் கொள்வதற்கும், விபத்துகளை ஏற்படுத்தி ஊனத்தையும் உயிரிழப்பையும் ஏற்படுத்துவதற்கும் மது என்பது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. நாம் இந்த மேற்சொன்ன விஷயங்களின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மது என்பது அது தீமையின் பிறப்பிடம். அன்பானவர்களே, இந்த மதுவை பற்றி நம்முடைய மார்க்கம் நமக்கு என்ன சொல்லித்தருது? நாம இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய மக்களுக்கு, பிள்ளைகளுக்கு, உறவுகளுக்கு, நட்பு வட்டாரங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கட்டாயத்தில் நாம இருக்கிறோம். முதல்ல நம்முடைய உடலுக்கு அது எவ்வளவு நாசத்தை விளைவிக்கும், குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகளை அது உருவாக்கும், அது இந்த உலகத்தில் மட்டுமல்ல நாளை மறுமையிலும் கேவலத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்கிற உண்மையை நாம் என்ன செய்யணும், மக்களுக்கு எடுத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுவும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்ன மக்கள் மறுமை நாளை பயந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் அதற்காக கடுமையான தண்டனைகள் காத்திருக்கிறது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மது என்பது தீமையின் தாய், அதுதான் தீமையினுடைய தாய். அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இறை நம்பிக்கையும் மது அருந்துதலும் ஒரு மனிதனிடத்தில் ஒன்று சேரவே சேராது, அது ஒன்று மற்றொன்றை அகற்றிவிடும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபியினுடைய சொல் அது சத்தியமானது. ஒரே இடத்துல என்ன செய்ய முடியாது, இனிப்பும் கசப்பும் இருக்க முடியாது. அதை விட ஒருவருடைய உள்ளத்தில் ஈமான் இறை நம்பிக்கை இருக்குமேயானால் அவன் மது அருந்த மாட்டான். எந்த மனிதன் மது அருந்துவானோ அவனுடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கை இருக்காது. ஏனென்றால் ஒன்று மற்றொன்றை அகற்றிவிடும், அதனால் அதை விட்டுவிடுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அன்பானவர்களே, ஈமான் இல்லை அப்படின்னு சொன்னா நம்முடைய நிலை என்ன ஆகும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதன் நிரந்தரமாக மது அருந்தக்கூடியவனாக இருக்கிறான். அந்த போதையில் இருக்கின்ற நிலையிலேயே அவனுக்கு மரணம் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி அவனுக்கு மரணம் ஏற்பட்டு விட்டால் சிலையை வணங்கியவனை போல நாளை மறுமை நாளில் எழுப்பப்படுவான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கண்ணியமான படைப்பாக, உயர்ந்த படைப்பாக படைத்து ஒரு முஃமினாக முஸ்லிமாக வாழ்வதற்குண்டான எல்லா சூழ்நிலையும் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மது அருந்துகிறான் அப்படின்னு சொன்னா அதற்கு அடுத்து அவன் செய்யக்கூடிய 40 நாட்களுடைய தொழுகையை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவன் போதையில் இருக்கின்ற நிலையிலேயே மரணத்தை தழுவிவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த அடியான் நரகத்தில் நுழைவான் அப்படின்னு சொல்லி சொன்னார். போதையில் இருக்கும்போது எத்தனை கலிமா சொன்ன மனிதர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு அடியான் சொர்க்கம் செல்வது சந்தோஷமா, நரகம் செல்வது சந்தோஷமா? அவன் போதையில் இருந்தவன் மரணத்தை தழுவி இருக்கிறான் என்று சொன்னால் அவன் நரகம் செல்வான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா ஒரு மனுஷன் குடித்தான், பின்பு மனம் வருந்தி திருந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அதே மனிதன் மீண்டும் குடிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவனுடைய தொழுகை 40 நாட்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, எந்த பலனும் அவனுக்கு கிடைக்காது. அவன் அதே நிலையில் மரணமடைந்தால் அவன் நரகம் செல்வான். மீண்டும் அவன் மனம் திருந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். மூன்றாவது முறையும் அவன் என்ன செய்யறான்? மது அருந்துறான். 40 நாட்கள் அவனுக்கு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது மட்டுமல்ல, அவன் அதே நிலையில் மரணமடைந்தால் அவன் நரகம் செல்வான். மீண்டும் அவன் மனம் திருந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அதே மனிதன் மீண்டும் குடிக்கிறான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரதுகத்துல் ஹபால் என்று சொல்லக்கூடிய ஒன்றை அல்லாஹ் தஆலா அந்த அடியானுக்கு குடிப்பதற்கு கொடுப்பது அல்லாஹ் மீது கடமையாக ஆகிவிட்டது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ரதுகத்துல் ஹபால் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகவாதிகளுடைய சீல் சலம்தான் அந்த பானமாக இருக்கும், அதை அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு குடிக்க கொடுப்பான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பானவர்கள், எவ்வளவு இழிவான நிலைக்கு அந்த அடியான் தள்ளப்படுகிறான். அதற்கு மூலதனமாக இருப்பது மது அருந்துதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அடியான், ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பட்டியலிடுகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்வார்கள். ஒரு முஸ்லீம் உடம்பு சுகமில்லாமல் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனை சென்று நலம் விசாரிப்பது பிற முஸ்லிம்கள் மீது கடமை. ஆனா ஒரு மது அருந்தக்கூடியவன் நோயாளியா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனை சென்று நலம் விசாரிக்காதீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனை போய் என்ன செய்யக்கூடாது? நலம் விசாரிக்க கூடாது. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். ஆனால் மது அருந்தாத மனிதன் நோயாளியாக ஒரு முஸ்லிம் இருந்தால் அவனை சென்று ஒரு அடியான் நலம் விசாரிக்க சென்று அவன் திரும்புகின்ற வரைக்கும் சொர்க்கத்தின் கனிகளை அந்த அடியான் பறித்துக் கொண்டிருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். சொர்க்கத்தின் கனியை பறித்துக் கொண்டிருக்கிறான். எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து அந்த அடியானுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். நலம் விசாரிக்க போறான், அவன் போயிட்டு திரும்ப வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆகுதோ அந்த நேரம் வரைக்கும் சொர்க்கத்தின் கனியை அந்த அடியான் பறித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நாளை மறுமை நாளில் ஒரு மனிதனிடத்தில் கேட்பான், ஆதமுடைய மகனே, நான் நோயாளியாக இருந்தேன், என்னை ஏன் நலம் விசாரிக்க வரவில்லை என்று கேட்பான். ஒரு முஸ்லீம் உடம்பு சுகம் இல்லை, நாம நலம் விசாரிக்கணும், நம் மீது கடமை, அது எவ்வளவு முக்கியமானது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. அல்லாஹ் நாளை மறுமை நாளில் கேட்பான், ஆதமுடைய மகனே, நான் நோயாளியாக இருந்தேன், ஏன் என்னை நலம் விசாரிக்கவில்லை? அந்த அடியான் சொல்லுவான், ரப்பே, நீ தான் அகிலத்தின் அதிபதி, நீ நோயாளியா இருந்தியா, நான் எப்படி உன்னை நலம் விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய அடியார்களில் இந்த அடியான் நோயாளியாக இருந்தான், அவனை மட்டும் நீ நலம் விசாரிக்க வந்திருந்தால் என்னை அங்கே நீ கண்டிருப்பாய் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ ஒரு முஸ்லீம் உடம்பு சுகம் இல்லாம இருக்கிறார் அப்படின்னா நாம் அவரை போய் நலம் விசாரிக்க போறோம். அங்கே அந்த இடத்தில் சொர்க்கத்தின் கனியை பறிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றவர்களை நாம் ஒருவராக ஆகிவிடுகிறோம் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வையே பார்த்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. ஒரு மனுஷன் காலை நேரத்துல ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க போறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடியானுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்தை, அற்கொடையை இப்படி சொல்வார்கள். இவன் காலை நேரத்தில் நோய் நலம் விசாரிக்க போறானா, மாலை நேரம் வரைக்கும், அந்த காலை நேரத்திலிருந்து மாலை நேரம் வரைக்கும் 70,000 மாணவர்கள் இந்த அடியானுக்காக வேண்டி துவா செய்வார்கள். அல்லாஹ் செய்யக்கூடிய ஏற்பாடு. மாலை நேரத்தில் ஒரு அடியான் நலம் விசாரிக்க சென்றால் அந்த அடியானுக்காக வேண்டி 70,000 மாணவர்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். அந்த 70,000 மாணவர்கள் இந்த அடியானுக்காக வேண்டி துவா செய்வார்கள். இப்படிலாம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் நோயாளியா இருக்கும்போது போய் பார்த்தா இவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? ஒரு மது அருந்தக்கூடியவன் நோய்வாய்ப்பட்டால் அவனை போய் என்ன செய்யாதீங்க, நலம் விசாரிக்க போகாதீங்க. எவ்வளவு பெரிய இழிவை அந்த செயல் ஒரு அடியானுக்கு பெற்று தருகிறது என்பதை நாம புரியணும். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், மது அருந்தக்கூடியவனிடத்திலே நீங்கள் சலாம் கூட சொல்லாதீர்கள் என்பதாக சொல்வார்கள். சலாம் கூட சொல்லாதீங்க. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான வார்த்தையை கண்ணியமான மனிதனிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார். மதுதான் எல்லா தீமைகளுக்கும் தாய். அந்த மது தொடர்பான 10 நபர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டினார்கள். அவர்கள் சபித்தார்கள். அல்லாஹ்வும் சபிக்கிறார். அந்த 10 நபர்கள் யார்? எந்த மனிதன் மதுவை தயார் செய்கிறானோ அவன், தயார் செய்வதற்கு யார் உதவி செய்கிறானோ அவன், எந்த மனிதன் அதை குடிப்பானோ அவன், குடிப்பதற்கு எவன் ஊற்றி கொடுக்கிறானோ அவன், எவன் அந்த மதுவை சுமந்து செல்கிறானோ அவன், சுமந்து செல்பவனுக்கு எவன் துணை போகிறானோ அவன், எவன் அதை விற்கிறானோ அவன், அதை வாங்கக்கூடியவன், அதை பிறருக்கு அன்பளிப்பாக கொடுக்கக்கூடியவன், அந்த மதுவை விற்பனை செய்யக்கூடியவன், எப்படி 10 நபர்களை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார். அன்பானவர்களே, அந்த மது என்பது அவ்வளவு மோசமானது, மனிதனை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு இஸ்லாம் முதல் முதலாக மதுவை தடை செய்த போது முஸ்லிம்களுடைய அந்த நடவடிக்கை எப்படி இருந்தது என்பதை பற்றி நமக்கு சொல்லித் தர்றாங்க.
அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் நன்கு புளித்த மதுவை, நல்ல முறையில புளித்த மதுவை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அபு அய்யூப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் இன்னும் சில பேருக்கும் நானே ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேன். நான் தான் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் வந்தார். வந்தவர் சொன்னாரு, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது குடிப்பதை தடை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொன்னார். சொன்ன ஆளு யாரு அப்படிங்கிறத விசாரிக்கல, சொன்னது உண்மையா பொய்யா அதை பத்தி யோசிக்கல. உடனே அந்த சஹாபாக்களுடைய மனோநிலை எப்படி மாற்றம் அடைந்தது அப்படின்னு சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அந்த மது எந்த பாத்திரத்தில் இருந்ததோ, குடுவையில் இருந்தது, மண் பாண்டங்களில் இருந்தது, பீப்பாய்களில் இருந்தது, எல்லா மதுவையும் அங்கேயே அவர்கள் உடைத்தெறிந்து அதை அப்படியே கீழே கொட்டினார்கள். எந்த அளவிற்கு சஹாபாக்கள் அந்த மதுவை வெளியே வீசி எறிந்தார்கள் அப்படின்னு சொன்னா, மதினமா நகரத்திலே ஆறுகளாக அந்த மது ஓடியது என்பதை வரலாற்றிலே பதிவு செய்கிறார். அவ்வளவு குடிக்கக்கூடிய அந்த மக்கள், இஸ்லாம் இப்படி ஒரு சட்டத்தை தந்திருக்கிறது, மது குடிப்பதை ஹராமாக ஆக்கியிருக்கிறது, மது குடிப்பதை தடை செய்திருக்கிறது என்கிற ஒற்றை வார்த்தையை ஒரு மனிதர் வந்து சொன்னபோது அதை அப்படியே ஏற்று பின்பற்றியவர்கள் சஹாபாக்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, சில பேர் வாயில வச்சிருந்தாங்களா இல்லையா, அதை கூட அவர்கள் என்ன செஞ்சாங்க, துப்பி விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் யாராவது சைத்தானுடைய தீண்டுதலின் காரணமாக மதுவை குடித்து விட்டால் அவர்களுக்கு பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டனை கொடுத்தார்கள். என்ன தண்டனை தெரியுமா? பேரிச்ச மட்டையால் செருப்பால் அடிக்க சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நாம பார்க்கிறோம். ஒரு மனிதர் மது அருந்திய காரணத்தால் அவருக்கு மக்கள் தண்டனை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். நபிகளார் இவரை அடியுங்கள் என்று சொன்னபோது சிலர்கள் கையால் அடித்தார்கள், சிலர்கள் செருப்பால் அடித்தார்கள், சிலர்கள் தங்களுடைய ஆடைகளை துணியை முறுக்கிய நிலையிலே அந்த மனிதரை அடித்தார்கள். இப்படியெல்லாம் சில மனிதர்கள் அந்த மது அருந்திய மனிதனை அடித்தார்கள். சில மனிதர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா உம்மை கேவலப்படுத்துவானாக அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பெரும் கவலை ஏற்படுது. என்னதான் இருந்தாலும் ஒரு கலிமா சொன்ன மனிதனை அல்லாஹ் கேவலப்படுத்தலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி சொன்ன மனிதனிடத்திலே ஷைத்தானுக்கு நீங்கள் உதவி செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். மார்க்கத்தில் ஒன்றை அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், அதை இவர்கள் மீறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்குண்டான தண்டனை என்ன செய்யணும்? நாம கொடுக்கணும். மார்க்கத்தை பற்றி நாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளைகள் கூட போதையிலே சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். முன்பெல்லாம் விரல் விட்டு எண்ணி விடலாம், இவர்கள் குடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி. இன்றைய கால சூழ்நிலையில குடிக்காதவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு மாற்றம் அடைந்திருக்கிறது. ஊரின் ஒரு ஒதுக்கு பகுதியில் எங்கோ ஒரு இடத்துல மது அருந்தி யாருக்கும் தெரியாமல் வந்து படுத்து உறங்கக்கூடிய மனிதர்கள் முன்பு இருந்தார்கள் ஒரு சிலர்கள். ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமா ஊரின் முனைகளில் மட்டுமல்ல, தெருவுக்குள்ளே இரவு நேரங்களில் சர்வசாதாரணமாக பலர்கள் ஒன்று சேர்ந்து கலிமா சொன்ன நாவுகள், அல்லாஹ் அக்பர் என்று சொன்ன நாவுகள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன நாவுகள் எல்லாம் மதுவை என்ன செய்யுது? சுவைத்து குடிக்கிறது. கொஞ்சமும் கூட வெட்கப்படவில்லை, நாணப்படவில்லை, அவர்கள் அதை கேவலமாக பார்க்கவில்லை. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் அப்படிங்கிற சங்கடமும் அவர்களுக்கு இல்லை. சர்வ சாதாரணமாக அது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். அன்பானவர்களே, நாம யோசித்து பார்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட உம்மத்தையா அவர்கள் எதிர்பார்த்தார்கள்? அப்படி மது அருந்தியவன் ஒரு ஜும்மா தொழுகைக்கு தான் வர்றான் அப்படின்னு சொன்னா அவனுடைய தொழுகை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? எத்தனை தெருக்களில் ஓரங்களிலே மது பாட்டில்கள் நமது ஊருக்குள்ளே கிடப்பதை நாம பார்க்கிறோம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் எத்தனை அவர்கள் சங்கடப்படுகிறார்கள். பிள்ளைகளுக்கு நல்லது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில அவர்கள் இல்லை. கெட்ட சகவாசங்கள், கெட்ட நண்பர்கள், தீமையை கூட தைரியமாக செய்ய வேண்டும் என்று தூண்டக்கூடிய நட்பு வட்டாரங்கள் இன்று பல்கி பெருகி இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். விழிப்புணர்வை நாம் தான் உருவாக்கணும். முதல்ல மதுவின் மூலமாக உடல் நலத்திற்கு எவ்வளவு கேடு என்பதை அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியம் என்ன, நாமெல்லாம் யார், எதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும், மது அருந்தினால் மனிதனுடைய வாழ்க்கை முறை எப்படி சிதைந்து போகும் என்பதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம்.
மறுமையினுடைய விஷயங்களை அவர்களுக்கு சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். பெரியவர்களை மறுமையை மறந்து வாழுகின்ற போது சின்னவர்கள் சர்வசாதாரணமாக தடமாறி செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மது அருந்துவதற்கு காரணங்கள் ஆயிரம் ஆயிரம் கையில் வைத்திருப்பார்கள். சந்தோஷமாக இருக்கிறதா மது குடிக்கணும், கவலையாக இருக்கிறதா மது குடிக்கணும், பிள்ளை பிறக்கிறதா மது குடிக்கணும், ஒரு இறப்பு ஏற்படுகிறதா மது குடிக்கணும். எந்த சூழ்நிலையை எடுத்துக்கொண்டாலும் மது அருந்துவதற்கு தோதுவாகத்தான் இருக்கும் என்பது அவர்களுடைய திட்டமிடுதல். எதை ஒன்றை காரணம் காட்டியாவது மது அருந்துதலை விட்டுவிடுகிறார்களா? இல்லை. மது அருந்தினால் உயிர் போய்விடும் என்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த போதிலும் அதையும் மீண்டும் குடித்து மாண்டவர்கள் ஏராளம் உண்டு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உடல் உறுப்புகளை அமானிதமாக தந்திருக்கிறார். நாளை மறுமை நாளில் அது தொடர்பாக விசாரிப்பான். நான் தந்த அந்த உடல் உறுப்புகளை நீ சரியாக பாதுகாத்தாயா என்று அல்லாஹ் கேட்பான். மது அருந்துவதால் உடலுக்கு என்னென்ன கேடுகள் விளைவிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். நம்முடைய உடலை நாமே கெடுத்துக் கொண்டால் நாளை மறுமை நாளில் ரப்பிடத்தில் நாம் என்ன பதில் சொல்ல முடியும்? கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய இளைஞர்கள் முதல் கொண்டு சிறுவர்கள் வரைக்கும் சர்வ சாதாரணமாக போதை பழக்கத்திற்கு அவர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். பெரியவர்கள் இது தொடர்பாக அதிகம் அதிகம் விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டே இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு தவறையும் செய்வதற்கு அது தைரியத்தை அவர்களுக்கு கொடுக்கும். பெற்றவர்களை கூட விரோதியாக பார்க்க அந்த மது தூண்டும். நல்லது சொன்னாலும் அவர்கள் நமக்கு கெட்டது செய்கிறார்கள் அப்படிங்கிற சிந்தனை அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நேரான பாதையில் நாம் நடக்க வேண்டும் என்றுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ தியாகங்கள் செய்தார்கள். சஹாபாக்கள் எவ்வளவோ தியாகங்கள் செய்தார்கள். பெற்றவர்கள் எவ்வளவோ ஆசைப்படுகிறார்கள். ஆனால் பிள்ளைகளும் இன்னும் ஒரு சில பெரியவர்களும் தடம் மாறுகின்ற போது அந்த குடும்பத்திற்கு ஒரு பேரிழப்பு, குடும்பத்தினுடைய பாரம்பரியம் சிதைக்கப்படுகிறது, அந்த குடும்பத்தினுடைய நற்பெயர்கள் அழிக்கப்படுகிறது. இன்னும் எந்த அளவிற்கு மக்கள் சாதாரணமாக அதை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப யாருதான் குடிக்காம இருக்கிறா அப்படின்னு சொல்ற அளவிற்கு இஸ்லாமிய சமுதாயம் சீரழிஞ்சு போயிருக்கிறது.
பீடி சிகரெட்டு குடிப்பான் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னா இப்ப யார் தான் குடிக்காம இருக்கா அப்படின்னு சொன்ன காலம் போய், மது அருந்துவான் அப்படின்னு சொன்னாலும் இப்ப யார் தான் குடிக்காம இருக்கா அப்படின்னு சொல்ற அளவிற்கு மோசமாக போய்விட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நாமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதோடு இது விஷயத்துல நாம கவனமா இருக்கணும். மரணம் என்பது எல்லோருக்கும் உண்டு. ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் மரணமடைந்தார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் அந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு உயரிய அந்தஸ்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பான் என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு மரணமாக ஹாஜிகளுடைய மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அதே நேரத்திலே மது போன்ற தீமையின் மூலமாக தனக்கு ஒரு அடியான் மரணத்தை ஏற்படுத்தி கொண்டால், உடல் நலத்திற்கு கேடு விளைவித்து அதன் மூலமாக மரணத்தை அவன் ஏற்படுத்தி கொண்டால் அது கண்ணியமான மரணமாக நிச்சயம் இருக்காது, இழிவான மரணமாகத்தான் இருக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த இழிவிலிருந்து நம்மவர்களை, நம் சந்ததிகளை, உலக முஃமின்கள் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. கண்ணியமாக வாழக்கூடிய நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவானாக. இறையச்சத்தோடும் இறை மார்க்க பிடிப்போடும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழியில் நடப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.